இந்த ஆரணியில விடுபட்டு ரொம்ப வருஷமா இருக்குது. அந்த மீட்டிங் இன்னைக்கு கிட்டத்தட்ட 60 பேருக்கு மேல வந்து சிறப்பித்தவர்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த யூனியனில் பழனிசாமி ரமணா நம்மள ஆறு வாங்கிட்டு கொஞ்சம் தயவுசெய்து ஒரே நிமிஷம் இவ்வளோ சிக்கல்லையும் இந்த ஆரணி சார்பாக இவர் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி ரொம்ப திறமையானவர். சாதாரணமாக எடப்படாதீங்க, கொஞ்சம் எழுத்தறிவு தான் கம்மி. மிக பாராட்டு. நான் எதிர்பார்க்கவே இல்லை 40 பேர் தான் வருவாங்க. செயலாளர் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து இது சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர், ஒருங்கிணைப்பாளர் திரு இவரும் சிறப்பாக செயல்படுறது. அவருக்கு எங்கள் ஒத்துழைப்பு நன்றி. கடைசி ஒரே வார்த்தை, அடுத்து எங்களுக்கு வேலூர் மீட்டிங்கு கிளை வந்து எங்களுக்கு கிளை மீட்டிங்கு தயவுசெய்து 21ஆம் தேதி சனிக்கிழமை ஸ்டாப்பு PVR theatre பக்கத்தில் 110 ரூபாய் கண்டிப்பாக வருக வருக என வரவேற்று மீண்டும் தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தேசிய கீதம்.
ஒரு ஒரு ஆளா கொடுத்துருக்கோம். இந்த டோக்கனுக்கு யாரு? அடுத்து குமரேசன், அடுத்து நாகராஜன். மாநில ஒருங்கிணைப்பாளர் கேட்டு அடுத்து ராஜேந்திரன் ஜே, வேலூர் வட்டம் போடு. அடுத்து ராஜேந்திரன். அடுத்து தணிகைமலை வாங்க. வேலூர். சி வெங்கடேசன். ராமமூர்த்தி.
அந்த ஆ ஆ ஓகே, சாப்பிடுங்க. அந்த அக்கா கொஞ்சம் முன்னாடி அவங்கள தெரியல, மேடம்லாம் தெரியல. ஆ வாங்கக்கா.
முன்னேற்ற நல சங்கம் அரசு பதிவு எண் 99/2019. இந்த சங்கம் ஆரம்பித்து 7 ஆண்டு காலம் ஆகியது. இந்த 7 ஆண்டுகளில் 15 கிளைகள் உருவாகியுள்ளன. இன்றும் ஆரணியில் ஒரு கிளை துவக்க விழா. அதற்காக தான் நாங்கள் இந்த துவக்க விழாவில் பங்கேற்க அனைத்து கிளை சங்கங்களிலிருந்தும் மாநிலத்திலிருந்தும் வந்து இங்கு இந்த கிளையை உருவாக்கினோம். இதில் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய ஜாதக பரிவர்த்தனை செஞ்சிருக்கிறோம், வரன் பதிவு செய்திருக்கிறோம். இப்போ சமீபமாக கூட வருகின்ற 15ஆம் தேதி கூட ஒரு சுயவர நிகழ்ச்சியை எங்கள் சங்கத்தில் நடத்த இருக்கிறோம். மக்கள் நலன் கருதி அனைத்து திருமண அமைப்பாளர் முன்னேற்ற நல சங்கத்தினுடைய அமைப்பாளர்கள் குடும்பத்திற்கும் எங்களோடு பயணிக்கும் அமைப்பாளர்களுக்கும் அவங்க குடும்ப நலன் கருதி பல நல்ல திட்டங்களை எங்கள் சங்கத்தில் நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். எங்களிடமிருந்து பிரிந்து சென்ற கிளைகள் கூட இன்று எங்களிடம் வந்து இணைந்து இருக்கிறார்கள் என்றால் எங்கள் சங்கத்தினுடைய செயல்பாடுகளையும் நல்ல திட்டங்களையும் பார்த்து தான் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். மற்றபடி இன்னும் நிறைய திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நன்றி.
மாநில தலைவர் பி ஈஸ்வரன். நாங்கள் இப்போ திருவண்ணாமலை மாவட்ட ஆரணி கிளை சங்கம், அதை கேஜிஎம் மகாலேருந்து பேசினிருக்கிறோம், எம்ஜிஎம் மகாலேருந்து பேசினிருக்கிறோம். இப்போ எங்களோட இருக்கிற அனைத்து நிர்வாகிகளும் மாநில மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளோட இந்த பேட்டியை நான் ஒரு 2 நிமிடம் பேச இருக்கிறேன். எங்களுடைய கிளை சங்கம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 15 இடத்துல நடக்குது. அந்த 15 கிளை சங்கத்திலையும் நாங்கள் வரன் பதிவு மற்றும் சுயம்பர விழா நடத்துகிறோம். இன்றைக்கி தமிழகத்திலே அனைத்து திருமண அமைப்பாளர் முன்னேற்ற நல சங்கம்னா பட்டி தொட்டி முதல் எல்லா கிளைகளுக்கும் தமிழகம் எங்கும் வீரநடை போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அனைவருக்கும் தெரிந்தது எங்களுடைய சங்கத்தின் மேலே நல்ல நம்பிக்கையும் பற்று அனைவருக்கு இருக்கிறது. எனவே மேலும் எங்களுக்கு நீங்கள் அனைத்து மாவட்ட கிளை நிர்வாகிகள் எங்களோட ஒத்துழைச்சிங்கன்னா இன்னும் நமக்கு சற்று முன் பேசிய மாநில பொருளாளர் திருமதி எம் அம்சவேணி அம்மா BA astrology அவர்கள் பேசினாங்க, அருமையாக பேசினாங்க. அதே போல் இப்போ இந்த எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்காக எங்களுடைய மாநிலம் மற்றும் அனைத்து மாவட்டத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
பேசு,
அனைத்து திருமண அமைப்பாளர் முன்னேற்ற நல சங்கம்.
இங்க பார்த்து பேசு.
எங்கள் சங்கம் 99/2019 அரசு அங்கீகாரத்துடன் மாநில பொதுச் செயலாளர் இன்று வரை அரங்கேற்றியுள்ளார். அதாவது இது இன்று வந்து நாங்கள் ஆரணியில், அதாவது ரீ ஓப்பன் ஆரணி புதிய கிளை சங்கம் உருவாக்க நாங்கள் வந்துள்ளோம். நான் வேலூர் மாவட்ட தலைவி, வேலூர் மாவட்ட தலைவி, செக்ரட்டரி, துணைத் தலைவர்களாக இருக்கிறோம். நாங்களே வந்து மாநிலத்தின் துணையோட நாங்கள் அவங்க ஒத்துழைப்போட சங்கம் நடத்துகிறோம். நாங்களும் அடுத்த மாதம் வந்து சுய நடத்த உள்ளோம். இப்போது வருகிற 15ஆம் தேதி வந்து ஆற்காடு ஜனசங்க கட்டிடத்தில் சுயவரம் நடக்க இருக்கிறது. அனைத்து கிளையிலிருந்து சங்கத்திலிருந்தும் கிராமங்களிலிருந்தும் வர உள்ளனர். நாங்களும் நோட்டீஸ் கொடுத்து அனைவரையும் வரவேற்போம். எங்கள் சங்கத்தில் முதல் இடம் அதாவது திருமணம், மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் பல நல்ல நிகழ்ச்சிகள் இல்லை கெட்ட நிகழ்ச்சி எது இருந்தாலும் நாங்கள் மாநிலத்தின் சார்பில் அனைத்து நிர்வாகிகளும் சங்கத்தில் அமைப்பாளர் ஆன்மீக அமைப்பாளருடன் ஒரு வேன் வைத்துக்கொண்டு அவர்களை போய் விசாரித்து நலம் விசாரித்து அவருக்கு தற்சமயம் பண உதவியும் செய்து அவர்கள் மனத்தை நிறைவு செய்து விட்டு வருகிறோம். மற்றும் எங்கள் சங்கத்திலிருந்து யார் சென்றாலும் மீண்டும் தாய் சங்கத்தில் வந்து சேருமாறு அவர்கள் மனமே ஒத்துழைக்கிறது, வந்து சேர்கிறார்கள். யார் சேர்ந்தாலும் நாங்கள் வந்தாரை வரவேற்கும் தமிழர் பண்பாடு உள்ளவர்கள். இந்த வாய்ப்பு தந்ததற்கு இன்னும் நிறைய பேர் பேச வாய்ப்பு தந்ததற்கு என் மாநிலத்தின் சார்பாகவும் அனைத்து கிளையின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேசுங்க.
என்னுடைய பெயர் வந்து முனிரத்னம். நான் ஜோதிட அஸ்ட்ராலஜர். நான் திருத்தணியில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், அஸ்ட்ராலஜர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சங்கத்தில் என்னுடைய சேவையை முன்னிட்டு இந்த சங்க நிர்வாகம் எனக்கு ஒருங்கிணைப்பாளர், கோஆர்டினேட்டர் அப்படின்னு ஒரு பதவியை கொடுத்து என்னுடைய சேவையை கண்டினியூ பண்ண வச்சிருக்கிறது. இந்த அளவுக்கு எனக்கு ஊக்கம் கொடுத்த அந்த மாநில தலைவருக்கும் மாநில பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நான் நன்றி கடமை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் அமைப்பாளராக இருந்து கொண்டு மேட்ரிமோனி நடத்திட்டு இருக்கேன் திருத்தணியில். அந்த மேட்ரிமோனிக்கு என்ன தேடி வரன் தேடி வருபவர்களுக்கு அவங்களுக்கு நல்ல ஜாதகம் பார்த்துட்டு, அவங்களுக்கு ஹாரஸ்கோப் பார்த்துட்டு, அவங்களுக்கு எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிவித்து, அதுக்கு அடுத்தது நான் அந்த சர்வீஸை ஆரம்பிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தேவைன்னு சொன்னால் என்னை அணுகுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 63 79 07 45 48. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்னை அணுகலாம்.
நன்றி சார்.
Okay, thank you.
நன்றி நன்றி.
நான் வந்து இந்த இதில் வந்து மாநில இருக்கிறேன். இங்கே வந்து தலைவர் செயலாளர் எல்லாருமே வந்து நல்லா வந்து ஒத்துழைப்பு தர ஒரு சங்கம். இந்த சங்கத்தில் வந்து இப்போதைக்கு இஎஸ்ஐ வந்து பிடிக்க ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. மேலும் பென்ஷனுக்காக ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறோம். அது கண்டிப்பாக முடிஞ்சிடும். இந்த சங்கம் வந்து அமைப்பாளருக்கெல்லாம் நிறைய சலுகைக்காக ஏற்பாடு அவர்களே வந்து ஜாதகத்தை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எல்லாமே சேர்ந்து பண்ணிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறந்த சங்கத்துக்கு நானும் ஒரு கூட இருக்குது எனக்கு பெருமையாக இருக்கிறது.
நன்றி நன்றி.
சேகரன், அனைத்து திருமண அமைப்பாளர்கள் முன்னேற்ற நல சங்க ஆரணி கிளை செயலாளர். வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் என்று நம்ம சமூகத்திலே ஒரு பொன்மொழியை நமது மூதாதையர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆம், வீட்டை கட்டுவது என்பதும் கல்யாணத்தை பண்ணுவது என்பதும் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிரமமான காரியமாக நம்முடைய சமூகத்தை சார்ந்த பெற்றோர்களுக்கு இருக்கிறது. எனவே தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில் பெற்றோர்களும் வரன்களின் உடன் பிறந்தவர்களும் உறவினர்களும் எங்களுடைய தமிழ்நாடு அரசு பதிவு பெற்ற சங்கமான அனைத்து திருமண அமைப்பாளர்கள் முன்னேற்ற நல சங்கத்தில் இருக்கிற திருமண அமைப்பாளர்களை அணுகி உங்களுடைய வரன்களுக்கான பதிவினை செய்து நேர்மையான முறையிலும் நாணயமான முறையிலும் உண்மையாகவும் நாங்கள் உங்களுடைய வரன்களுக்கு ஏற்ப பொருத்தமான வரன்களை தேர்ந்தெடுத்து நியாயமான கட்டணத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்பை நிச்சயம் செய்து கொள்கிற ஒரு சேவை பணியை நாங்கள் தொடர்ந்து இந்த சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற தகவலை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.